இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் நான்காம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களை செய்ய பிடிக்கும். இது செய்யணும் அது செய்யணும்னு புதுசா ஆரம்பமா பண்றது, ஃபேமிலியில பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது, நிறைய சந்தோஷமான பிரயாணங்கள் செய்வது, நினைத்த காரியங்கள் கைகூடுவதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும், தொழில் மாற்றம் ஏற்படும். கொஞ்சம் பிரயாணம் இருக்கும், ஆனா அதெல்லாம் நல்லதுன்னு தான் நினைச்சுக்க முடியும். ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. நம்ம எடுக்கிற காரியங்களாகட்டும் செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சுப விரயங்கள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சந்தான லட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, நண்பர்கள் நிறைய பேர் நம்ம கூட இன்றைய நாள் இணைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப சந்தோஷமா ஒரு பெருமிதம் கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் சந்தோஷம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பாதிப்பு அதெல்லாம் சரியா போயிடும். நிறைய பேருக்கு இடமாற்றம், சில பேருக்கு தொழில் மாற்றம், சில பேருக்கு சின்ன அலைச்சல். ஆனா அதுல வேலையில ஒரு சக்சஸ் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தயக்கமே இல்லாம ஒரு காரியத்தை பண்ண முடியும். இது எதோ ஆயிடுமோ, அது எதோ ஆயிடுமோ, அவங்க எதாவது நினைச்சிருப்பாங்களோ, இவங்க எதாவது நினைச்சிருப்பாங்களோ, இந்த மாதிரி எந்த விதமான கவலையும் இல்லை, எந்த விதமான கிளேசமும் இல்லை. நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அது அப்படியே இன்றைய நாள் நல்ல பெருசா ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இடம்பெறுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களை கூட சுப செலவுகள் ஏற்படும். வீட்டுல ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃப், ஒய்ஃப் இருந்தா ஹஸ்பண்ட். அதே மாதிரி எந்த ஆணா இருந்தாலும் பெண்கள் கூட இன்றைய நாள் கொஞ்சம் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள், அவசரம் இல்லாத விஷயங்கள்ல நம்ம தலையீடு இல்லாமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். முழு சந்திர பலம் இருக்கிறது. அது சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் சுக்கிரன். இந்த நாள் பெண்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். எடுத்த காரியங்கள்ல சௌகரியமா எல்லாருடைய சப்போர்ட், எல்லாருடைய ஆதரவு இருக்கும். அதாவது மியூச்சுவலி பெனிஃபிஷியல். எந்த விஷயத்தை எடுத்திருந்தாலும் இந்த நாள் வந்து நமக்கு சாதகமாக, ரொம்பவுமே சாதகமாக நம்ம எடுக்கிற எல்லா காரியங்களும் கரெக்டா நடைபெற மாதிரி ஒரு ஸ்தானம் இந்த நாள் நடைபெற போகுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தான தர்மங்கள் நிறைய செய்யக்கூடிய நாள். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா பண்ண முடியும். ஏன்னா சந்தோஷம் அதிகமா இருக்கும். நம்ம விஷயத்த நம்ம கரெக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாக போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். தனுசு ராசி இந்த தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம், ஆடம்பரமான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் சந்தோஷம், எல்லா விதங்களிலும் லாபம், அபாரமான திருப்தி, நினைத்த காரியங்கள் கைகூடுவதுங்கிற மாதிரி மாறி மாறி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது ஒரு விஷயத்த நீங்க டச் பண்ணீங்கன்னா போதும், ஜெயிச்சிடும். அமோகமான நாளா இந்த நாள் இருக்க போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதாவது வீட்டை பத்தியே ஒரு கவலை இருந்துட்டே இருக்கும். கவலைன்னு சொல்றத விட ஏதோ ஒண்ணு இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், ஏதாவது ஒரு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வீடு பத்தியே ஓடிட்டு இருக்கும். இல்ல நிலம் வாசல் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். ஆனா இந்த நாள் நீங்க என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பா சக்சஸ் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வங்கிகள்ல பெரிய அளவுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். எல்லாரும் ஒரு லோனுக்காக போறீங்க, வீட்டு கடன் கோர்ஸ் அது மாதிரி படிக்கணும்னு போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அமோகமான நாளாக இருக்கப்பட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டிரம் பிங்க்.
கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், பிரயாணங்கள், ஏற்றங்கள் எந்த விதத்திலுமே நமக்கு மிக லாபமாக இருக்கக்கூடிய நாளாக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா அஷ்ட கணபதி அப்படின்னு சொல்லுவோம். அவரை வழிபாடு பண்றது ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய ஸ்தானம் தான். மெயினா அலைச்சல் கம்மி பண்ணீங்க, மற்றபடி ஒன்றும் பிரச்சனை. ரெஸ்ட் எடுத்தா போதும், நல்லா இருக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு சுப விரயங்கள் நடக்கும். சுப விரயங்கள் நடக்கும். சின்ன சின்ன விஷயங்களா கூட நமக்கு சாதகமா அது முடியக்கூடிய பிராப்தம் இருக்கு. பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும், மன சந்தோஷம் கொடுக்கும். எதுவா இருந்தாலும் நம்மளால ஈஸியா பண்ணி ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. இந்த நாள் நீங்க வெற்றியை பார்க்கக்கூடிய நாளா இருக்கிறது. நல்ல காசு பணம் வரும், பயப்பட வேண்டியதில்லை. கண்டிப்பா காசு பணம் ஓரளவுக்கு நல்லாவே வரும். மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.